அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். கோடி புண்ணியம் தரும் சிவாலய கும்பாபிஷேகம். கம்பம், தேனி மாவட்டம் அருள்மிகு கம்பராய பெருமாள், காசி விஸ்வநாதர் சுவாமி மற்றும் கௌமாரியம்மன் திருக்கோவில் இணைந்து நடத்தும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். அன்புடையீர், கம்பம் அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவிலுக்கு திருப்பணி வேலைகள் நடைபெற்று வருகின்றன. இதனைத் தொடர்ந்து இத்திருக்கோயிலுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி 1/12/2025 திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு காசி விஸ்வநாதர் அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி 1/12/2025 திங்கட்கிழமை நடைபெறுகிறது. அனைவரும் வருக. காசி விசுவநாதன், காசி விசாலாட்சி அருளை பெறுக. நவம்பர் 3 திங்கட்கிழமை கம்பம் காசி விசுவநாதர் கோவில் கொடி மரத்திற்கு பாலாலயம் செய்யப்பட்டது. சஷ்டி மண்டபத்தில் விசேஷ பூஜைகளும் செய்யப்பட்டது. பாலாலயம் என்பது பழமையான கோவிலை புதுப்பிக்கும் போது மூலக்கருவறை அல்லது கோவிலில் உள்ள கடவுள் சிலைகளை தற்காலிகமாக வேறொரு இடத்தில் வைத்து பூஜைகளை தொடர்ந்து நடத்துவதை குறிக்கிறது. இது சிலைகள் சிதைவடையாமல் பாதுகாக்கவும் நித்திய பூஜைகள் நிற்காமல் தொடரவும் உதவுகிறது. புத்தம் புதிய கோவிலின் கட்டுமானத்தின் போதும் இது பயன்படுத்தப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.